பஜ்ஜி போண்டா சூடா செய்தித்தாள்ல வச்சு சாப்பிடுறீங்களா? இன்றோடு நிறுத்திடுங்க, பின்பு தீர்க்கவே முடியாது. கடைகள்ல வாங்கக்கூடிய பஜ்ஜி, வடை, சமோசா போன்றவை பெரும்பாலும் சூடாகவே செய்தித்தாள்கள் மேல் வைக்கப்படுறத நாமெல்லாம் பார்த்திருப்போம். ஆனா அதுல இருக்கக்கூடிய ஆபத்து என்னன்னு பலருக்கும் தெரியாது. செய்தித்தாள் மைலேட், பென்சின், மெத்தனால், மினரல் ஆயில் மாதிரியான நச்சு ரசாயனங்கள் இருக்கும். சூடான உணவு அதில் வைக்கப்பட்ட உடனே இந்த மை உருகி உணவின் மேல ஒட்டி கொள்கிறது. இது வயிற்றுக்குள்ள சென்ற உடனேயே சிறு குடல் அதை உறிஞ்சி ரத்த ஓட்டத்துக்குள்ள அனுப்பிவிடுகிறது. இப்படி கலக்கக்கூடிய ரசாயனங்கள் காலப்போக்குல குடல் புற்று உள்ளிட்ட தீவிர பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும் என்று மருத்துவ நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இதுல இன்னும் ஆபத்தானது நம்ம வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒன்று. எண்ணெய் அதிகமா இருக்கு, செய்தித்தாள்ல வச்சு பிழிஞ்சிடலான்னு செய்வது. பிழியும் அழுத்தத்தால தான் மை இன்னும் ஆழமா உணவுக்குள்ள புகுந்துவிடும். இதனால மை நச்சு மட்டுமல்ல, செய்தித்தாள்ல இருக்கக்கூடிய தூசி, கிருமி எல்லாம் உணவுக்குள்ள நேரடியா கலக்கிறது. இதனால குமட்டல், வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சனைகள் உடனே வரக்கூடிய வாய்ப்பு அதிகம். WHO, FSSAI இரண்டும் செய்தித்தாள்ல உணவு வைக்கக்கூடாது, பிழியக்கூடாது என்று தெளிவாய் அறிவுறுத்தி இருக்கின்றன. இந்த ஆபத்தை தவிர்க்க kitchen tissue, food grade paper, பருப்பு தாள், ஸ்டீல் தட்டு போன்ற பாதுகாப்பான பொருட்களை பயன்படுத்தினாலே போதும். ஒரு சின்ன மாற்றம் தான், ஆனா அது உணவை நச்சிலிருந்து காப்பாற்றும் மிக முக்கியமான பாதுகாப்பு. செய்தித்தாள உணவுக்கு அண்மைக்கு வரவிடாமல் இருப்பதே ஒரே தீர்வு.